என்னப்பு சொல்றீங்க? பத்து கோடி அப்பு, பத்து கோடி அப்படிங்கிற மாதிரி தான் ரீசெண்டா நயன்தாரா அண்ட் தனுஷ் இவர்களுக்கான மோதல் சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. வரக்கூடிய நவம்பர் பதினெட்டாம் தேதி நயன்தாரா அவங்களுடைய பிறந்த நாள். சோ அதனுடைய பரிசா பாத்தீங்கன்னா நயன்தாரா அவர்கள் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வந்தது, ஃபீல்டுல எப்படி அவங்க பல சவால்களை எதிர்கொண்டாங்க, எப்படி அவங்க இத்தனை வருஷமா லேடி சூப்பர் ஸ்டாரா இருக்காங்க அப்படிங்கறத வச்சு ஒரு ஆவண படம், அதுக்கு டைட்டில் கூட Nayanthara beyond the fairy tale அப்படின்லாம் கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகியுமே இந்த ஆவணப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா நயன்தாரா அவங்களுக்கும் விக்னேஷ் சிவன் அவருக்கும் காதல் வர காரணமே நானும் ரவுடி தான் படம் தான். அந்த படத்தினுடைய சீன்ஸ், சில பிக்சர்ஸ் இதெல்லாம் இந்த ஆவண படத்துல பிளேஸ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. பட் ஆனா இதுக்கு இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரா இருக்கக்கூடிய தனுஷ் அவர்கள் ஒத்துக்கல. சோ அந்த ஒரு அப்ரூவலுக்காக ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில ஒரு த்ரீ செகண்ட் வீடியோவை இன்சர்ட் பண்ணிருக்காங்க. அந்த அந்த வீடியோவுமே தங்களுடைய பர்சனல் மொபைல்ல தான் எடுக்கப்பட்டது. அதை ஆல்ரெடி நாங்க ஷேர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு நயன்தாரா அவங்க சைட்ல இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. பட் இருந்தாலுமே அந்த ஒரு த்ரீ செகண்ட் வீடியோவுக்காக தனுஷ் அவர்கள் சைட்ல இருந்து பத்து கோடி நஷ்ட ஈடா கேட்டிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை ஷேர் பண்ணிருக்காங்க சோசியல் மீடியால நயன்தாரா அவர்கள். வெறும் மூணு செகண்ட் வீடியோவுக்காக பத்து கோடி கேட்கறது அநியாயம் அப்பா அப்படின்னு பல பேருமே அவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் தனுஷ் அவர்கள் கூட சேர்ந்து நடிச்சிருந்த பல நடிகைகளும் நயன்தாரா அவர்கள் போட்டிருந்த போஸ்டுக்கு லைக் கொடுத்து அவங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க.